அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பாலா ரத்னகுமார் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி நட்சத்திரங்கள் வரிசையில் நாம் பார்க்கக்கூடிய நட்சத்திரம் மிருகசிரிஷ நட்சத்திரம். மிருகசிரிஷ நட்சத்திரம் இதோட வடிவம் பார்த்திங்கன்னா மான் கொம்பு. அப்போ இந்த சிம்பிள்ஸ் எப்படி பார்க்குறாங்கன்னா, நீங்கள் டெலஸ்கோப் வழியாக இந்த நட்சத்திர கூட்டங்களை பார்த்திங்கன்னா மான் கொம்பு மாதிரி அந்த வடிவங்கள் இருக்கும். இது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணிங்கன்னா மான் கொம்பு மாதிரி இருக்கும். அதனால தான் இதுக்கு மான் தலைன்னு பேர். அப்போ ஜென்ம நட்சத்திரம் ஒரு மனுஷனுக்கு பாதுகாப்பு கொடுக்கும். அப்போ மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனை அப்படி இருக்குன்னா மிருகசிரிஷத்தில் பிறந்த சித்தர்கள், ஞானிகள், மகான்களை வழிபாடு பண்ணலாம். அப்போ மிருகசிரிஷத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்கா? ராகவேந்திரர் வழிபாடு, அவர் மிருகசிரிஷம். சட்டைமுனி மிருகசிரிஷம், பாம்பாட்டி சித்தர் மிருகசிரிஷம். அவங்கெல்லாம் இந்த மிருகசிரிஷம் அதாவது ஹெல்த் சம்மந்தமான விஷயம், பாதுகாப்பு சம்மந்தமான விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். இவங்க பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படணும்னா தனக்கு ரெண்டாவது நட்சத்திரமான மிருகசிரிஷத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரமான திருவாதிரை சுவாதி சதயத்தை நீங்கள் பரிபூர்ணமாக இயக்கணும். அப்போ திருவாதிரைன்னா என்ன? நடராஜர் வழிபாடு. அப்போ வருடத்தில் நடராஜருக்கு ரெண்டு சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் இருக்குது. ஒன்று ஆணி திருமஞ்சனம், இன்னொன்று ஆருத்ரா தரிசனம். சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு போகிறது, அதே போல் நடராஜர் பிரசித்தமாக இருக்கக்கூடிய கோவில்களுக்கு நீங்கள் போகிறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி நாட்டியம், டான்ஸு, இசை, பாட்டு, கச்சேரி, கூத்து இது எல்லாமே திருவாதிரையை குறிக்கும். அப்போ இதெல்லாம் நீங்கள் வழிபாடு அடிக்கடி நீங்கள் வந்து வழிபாட்டில் இல்லாமல் இயற்கையாகவே வாழ்வியல் பரிகாரமாக செய்யலாம். அதே போல் திருவாதிரை அப்படின்னால கண்ணீர் துளி. அப்போ என்ன அர்த்தம்? டைமண்ட் வடிவம். இந்த வடிவத்தை நீங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுறது, நடராஜர் ஃபோட்டோ வீட்டில் வச்சுக்கிறது, இந்த நாட்டியாஞ்சலி, நடனாலயா, இந்த மாதிரி இந்த இசைப்பள்ளிகள், நடனப்பள்ளிகளுக்கு வந்து உதவி செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமான வெற்றி கொடுக்கும். சுவாதி நட்சத்திரம் அப்படின்னா தீ ஜுவாலைன்னு அர்த்தம். நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் கூட பார்த்தீங்கன்னா ஃபயர் சிம்பிள் மாதிரி இருக்கும். இந்த ஃபயர் வந்து கீழிருந்து மேல் நோக்கி எரியக்கூடிய தீபம். அப்போ இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒலிம்பிக்கில் ஜோதி கொண்டு வராங்க. இந்த சிம்பிள்ஸை நீங்கள் அடிக்கடி பயன்படுத்துறது. அதே போல் ஒலிம்பிக் ஜோதி மாதிரியே பெரிய சைஸில் எரியறது தான் திருவண்ணாமலையில் ஏற்படக்கூடிய கார்த்திகை தீபம். அப்போ அதுக்கு உங்களால் முடிஞ்ச நெய் கொடுக்கறது, அந்த தரிசனத்தை நேரில் போய் பார்க்குறது, இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். இதுக்கான மரம் வந்து பார்த்திங்கன்னா மருத மரம். அப்போ மருத மரமாக ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடிய கோவில் திருவிடைமருதூர், திருப்புடைமருதூர், காளஹஸ்தி, மருதமலை, இந்த மாதிரி கோவில்களில் நீங்கள் போய் அந்த ஸ்தல விருட்சத்தை வழிபாடு பண்ணாலும் இந்த சுவாதி நட்சத்திரம் பரிபூர்ணமாக இயங்கும். சுவாதி நட்சத்திரத்துக்குள்ள தெய்வம் பார்த்திங்கன்னா நரசிம்மர்.
அப்போ மிருகசிரீஷ நட்சத்திரத்துக்கு திருவாதிரை, சுவாதி, சதயம். அப்போ சுவாதிக்கு பானகம் அடிக்கடி இங்கே சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சுவாதி நட்சத்திரத்துக்குரிய அபிஷேக பொருளே பானகம் தான். அப்போ மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள் தெய்வங்களுக்கு பானகம் படைத்து அதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கு ஹெல்த்து, மைண்டு, வெல்த்து எல்லாமே தானாமே கிடைக்கும். அடுத்து சதயம். சதயம் அப்படின்னா மிருத்யுஞ்ச மந்திரம்னு பேர். காலனை சம்ஹாரம் பண்ணக்கூடிய மந்திரம். அவங்க எங்கெல்லாம் போகலாம்? கடம்பு மரம் ஸ்தலவிருட்சமாக இருக்கக்கூடிய கோயில் திருவிடைமருதூர், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். எங்கெல்லாம் யம தர்மனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறாங்களோ அந்த கோவில், அதாவது எப்படின்னா திருக்கோடிக்காவல், கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய திருக்கோடிக்காவல். அதே போல் யமனுக்கு தனி சன்னதியாக இருக்கக்கூடிய குடவாசலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவில், அதாவது யமனுக்கு தனி ஸ்பெஷலாக அர்ச்சனை பண்ணக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாத சுவாமி கோவில். இது என்னென்னா யமபயம் நீக்கக்கூடிய பரிபூர்ணமான ஸ்தலம். சூரியனோட தாக்கம் ஜாதகத்தில் ரொம்ப கம்மியாக இருக்குது. சூரியனோட பலம் இல்லாதவர்கள் இந்த கோவிலில் போய் வழிபாடு பண்ணுறது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அப்போ மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம் இதுக்கான உணவுப் பொருட்கள், அதுக்கான விஷயங்களை இங்கே பயன்படுத்தலாம். அப்போ திருவாதிரை அப்படின்னா வாழைப்பழம். அப்போ மிருகசிரீஷ நட்சத்திரக்காரர்கள் பொருளாதாரத்தில் ஜெயிக்கணும்னா வாழைப்பழம் சாப்பிடணும். சுவாதினா பானகம், சதயம்னா திராட்சை. அப்போ உணவில் நீங்கள் வந்து கிஸ்மிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கேசரிலாம் போடக்கூடிய திராட்சையை ஓரம் கட்டாமல் அதை நீங்கள் ரெகுலராக இன்டேக்காக எடுக்க எடுக்க உங்களுக்கு பொருளாதார ரீதியான விஷயங்களை ஏற்படுத்தும். இது எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதாவது வெறும் திராட்சை மட்டும் சாப்பிட்டா பணம் வருமா? முயற்சி, பயிற்சி. ஆழ்ந்த வேளை ஒரு திராட்சையை போட்டு நீங்கள் ஒரு விஷயத்தை கேட்டிங்கன்னா நடக்கும். பொருளாதார ரீதியாக இருக்க ஒரு சக்ஸஸ் பண்ணணும். ஆழ்ந்த வேளை ஒரு நடராஜா கோயிலுக்கு போயிட்டு கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதேமாதிரி சுவாதி நரசிம்மரை போய் வழிபாடு பண்ணிட்டு போய் கேட்டிங்கன்னா நடக்கும். அப்போ முயற்சியும் பயிற்சியும் யார் ஒருத்தவங்க ப்ராப்பராக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தேர்ச்சி. ஏன்னா மிருகசிருஷம் மான், மான் வந்து ஒரு இடத்துல உட்காராது, ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன்னா மிருகசிருஷம் பிறந்த நட்சத்திரமே சந்திரன், அதுவே சந்திரன்னு ஓடிக்கிட்டே இருக்குமா. அப்போ இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது வாழ்க்கையில் உங்களுக்கு சுபிக்ஷங்கள் தானாக தேடி வரும். நாம் யூடியூப் சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, என்ன நீங்கள் ரீச் பண்ண முடியாமையோ இல்லை உங்களுக்கு காசு கொடுத்து அஸ்ட்ராலஜி பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லாமல் இருக்கும்போது நீங்களும் பலன் பெறணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ் பண்ணுறேன். இது எதுக்குன்னா ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃப், ஒரு தலைவலிக்கு ஒரு அமிர்தாஜன் தடவுற மாதிரி இதையே வச்சு உங்கள் வாழ்க்கையை மாற்ற முடியாது. ஏன்னா ஜோதிடம் என்பது வெறும் நட்சத்திரத்தை வச்சு மட்டும் இல்லை, பாவம் இருக்குது, கிரகம் இருக்குது, கிரக சேர்க்கைன்னு இருக்குது, திசா புத்தின்னு இருக்குது, கோச்சாரம்னு இருக்குது, அந்தரம்னு இருக்குது, அதிசூட்சம அந்தரம்னு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 5ஆம் இடத்தோட பலம், 9ஆம் இடத்தோட பலம் நிறைய இருக்குது. இப்போ உடம்பு நீங்கள் வந்து தலைவலிக்குதுன்னா டாக்டர்கிட்ட வெறும் தலையை மட்டும் எடுத்து போய் காட்ட முடியாதுல்ல. அப்போ ஒரு இன்ஸ்டன்ட் ரிலீஃப். எப்போவுமே யூடியூப் பார்த்துட்டு நீங்கள் பரிகாரம் செய்யுங்க, தப்புன்னு சொல்ல. அதே சமயத்தில் அதுவே உங்கள் வாழ்க்கையை மாற்றாது. காரணம், ஒரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இந்த விஷயத்தால் நீங்கள் பலன் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன தெரியுமா செய்யணும்? நீங்கள் எனக்கு பணம் கொடுத்து பார்க்கல, உங்களால் முடிஞ்சதை யாருக்கா ஒரு டீயாவது வாங்கி தானமாக கொடுத்துருங்க. காரணம், வைத்தியம், மணி, மந்திர, ஔஷதம், வைத்தியமும் ஜோதிடமும் யார்ட்டையும் இலவசமாக பார்க்கக்கூடாது. காரணம், உங்களோட கர்மாவை நான் வாங்கிக்கிறேன். காரணம், உங்களுக்கு நான் ஒரு பரிகாரம் சொல்கிறேன்னா இதை நான் பல பேருக்கு சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் நீங்கள் செஞ்சாலும் அதுக்கு பலன் எனக்கு உண்டு. நீங்கள் இதை கேட்டுட்டு இன்னொருத்தவங்களுக்கு சொன்னாலும் எனக்கும் பலன் உண்டு, உங்களுக்கும் உண்டு. அதே சமயத்தில் நீங்கள் ஜெயிக்கும் போது கிரகங்கள் என்ன தாக்கும். ஸோ அதுக்கு நான் நிறைய வழிபாடுகள் பண்ணணும். நான் மட்டும் இல்லை, நிறைய அஸ்ட்ராலஜர்கள்ஸ் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் அட்லீஸ்ட் ஐயா உங்கள் பரிகாரத்தால் நான் ஜெயித்தேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்கள். காரணம், ஒரு விஷயத்தில் அஸ்ட்ராலஜர் எதில் மிகப்பெரிய சக்ஸஸ்னால் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஃபீஸ் இல்லை. நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, நான் உங்கள் பரிகாரத்தை செஞ்ச சக்ஸஸ்ன்னு, அதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ரெவன்யூவாக நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன். காரணம், இந்த பரிகாரம் நீங்கள் நிறைய பேர் சக்ஸஸ்ன்னு சொன்னால் மட்டும்தான் இந்த பரிகாரங்களை எல்லாருக்கும் நான் சொல்ல முடியும். காரணம், எல்லா பரிகாரத்தையும் நான் பண்ண முடியாது. ஏன்னா அந்த மாதிரி கிரகச்சரிக்கை எனக்கு இல்லை, உங்களுக்கு இருக்கும். அதே போல் உங்களுக்கு இருக்க கிரகச்சரிக்கை இன்னொருத்தருக்கு இருக்காது. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் பரிகாரமும் கிரகங்களும் மாறும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ராப்பராக நல்லா கன்சல்ட் பண்ணி உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு தான் இது ஜஸ்ட் ஒரு டெம்பரரி ரிலீஃப். எப்படின்னா கழுத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்க டக்குன்னு விடும். ஆனால் பர்மனெண்ட்டாகவே நீங்கள் ஜெயிக்கணும்னா என்னோடய அப்பாயின்மெண்ட் நம்பர் இருக்குது. ஸோ அனைவரும் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கான வீடியோஸை நான் கண்டினியூவாக கொடுக்குறேன். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் ஆதரவு தரணும். காரணம், இந்த மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். அப்போ சேவைங்கிறது நான் வந்து கட்டணம் இல்லாமல் பண்ண முடியாது. காரணம், எனக்கு எந்த பொருளும் யாரும் ஃப்ரீயாக கொடுக்கல. அஸ்ட்ராலஜர் நீங்கள் வந்து நிறைய பேருக்கு சக்ஸஸ் பண்ணுறீங்கன்னு என்னை பஸ்ஸில் யாரும் ஃப்ரீயாக அழைச்சிட்டு போகல, என் காருக்கு யாரும் பெட்ரோல் போட மாட்டாங்க. காரணம், நீங்கள் வாங்கக்கூடிய அதே துணி கடையில் தான் நானும் ட்ரெஸ் வாங்குறேன். நீங்கள் வாங்கக்கூடிய மளிகை கடையில் தான் அதே நான் வாங்குறேன். எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான், எனக்கும் ஒரே ரேட்டு தான். ஸோ எல்லோரும் கேட்குறாங்க அஸ்ட்ராலஜி வந்து காசாக்காதீங்கன்னு. நான் இன்றைக்கும் சொல்கிறேன், அஸ்ட்ராலஜி ஃப்ரீ. ஆனால் உங்களுக்கு டைம் ஒதுக்குறேன் இல்லையா, அதுக்கான அந்த காசு தான். ஸோ உங்களோட நிறை குறைகள் அனைத்தையும் கமெண்டில் போடுங்க. ஒரு ஜோதிடரை பற்றி கண்டிப்பாக இகழ்ந்து போடாதீர்கள். இதெல்லாம் உங்களுக்கு உங்கள் குழந்தைகளில் வித்யா தோஷத்தை ஏற்படுத்திடும். ஏன்னா ஜோதிடர்கள் வைத்தியர்கள் எல்லாமே அவங்க கர்மா வாங்கிட்டு தான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. காரணம், உங்களை யாரும் வாங்க சொன்னான்னா பிறப்பே அதுக்கு தான். அப்படிங்கும்போது யாரையும் நெகட்டிவாக கமெண்ட் பண்ணாதீங்க. நானும் இல்லை, எந்த அஸ்ட்ராலஜினும் கமெண்ட் பண்ணாதீங்க. இதெல்லாம் உங்கள் குழந்தைகளோட சந்ததிகளுக்கு படிப்பு, வாரிசு இதெல்லாம் பாதிச்சிடும். அப்போ இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி ஜெயிக்கணும். உங்களுக்கு என்ன தேவையோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ambal Arul சேனல், அம்பாளோட அருளோடையே அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.